ஹாய் கைஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா, நான் ரொம்ப நாள் வாங்கணும்னு ஆசைப்பட்டு வாங்கின bracelet வந்து அருந்துருச்சு. அதை வந்து சரி பண்ணலான்னு வந்து நான் வந்து நகை கடைக்கு தான் வந்து போயிருந்தேன். அந்த வீடியோ தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் வந்து நகை கடையில் வந்து நகை ஸ்கீம் வந்து ஜாயின் பண்ணேன். மந்த்லி வந்து 5000 வந்து கட்டணும். கட்டினா நம்மளுக்கு வந்து நகையாக வந்து ஆட் ஆகிக்கும். செய்கூலி சேதாரம் வந்து ஃப்ரீ. அந்த சீட்டு தான் வந்து நான் போட்டிருந்தேன். அது வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. கம்ப்ளீட் ஆகிட்ட பிறகு எனக்கு bracelet வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. சரி வந்து ஒரு பவுன் வந்து சேர்ந்துருந்தது, நம்ம வந்து பிரேஸ்லெட்டே வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து bracelet தான் வந்து வாங்கியிருந்தேன். வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக்லேயே வந்து எனக்கு வந்து அது வந்து அருந்துடுச்சு. நான் அவங்கக்கிட்டே போய் கொடுத்தேன், வந்து சரி பண்ணி கொடுத்தாங்க. இதுக்கப்புறம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஒரு 6 மந்த்தாக வந்து நான் ரெகுலர் யூஸ் வந்து பண்ணிட்டு இருந்தேன். இப்போ திரும்பி வந்து அருந்துடுச்சு. அதை வந்து சரி பண்ணிட்டு போகலாம் தான் வந்திருந்தேன். அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உமன்ஸ் டே, அதனால் வந்து நிறைய டெக்கரேஷன் எல்லாமே பண்ணி வச்சுருந்தாங்க. அப்படியே வந்து நான் கொடுத்தேன். கொடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து வெயிட் பண்ண சொன்னாங்க. வெயிட் பண்ணிவிட்டு வந்து வந்து சரி பண்ணி கொடுத்துட்டாங்க. வாங்கிட்டு வந்து வந்துட்டோம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வளையலோட bracelet தான் வந்து ரொம்பவே பிடிக்கும். இது ரொம்பவே கம்ஃபர்ட்டாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினேன், ஆனால் பிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் ஏதாச்சும் பிக்காமல் இருக்கான்னு பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோனா பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.